வணக்கம் என் அன்புணையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல் காரணம் என்னன்னா முக்கியமான நான்கு கிரகங்களின் பெயர்ச்சோ இந்த வருடத்தின் மத்தியில அதாவது மார்ச் ஏப்ரல் மே இந்த மாசங்கள்ல நடக்குதுங்க அது ரொம்பவே விசேஷம் மார்ச் ஒன்பதாம் தேதி ஆயுத காரகன் தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீன ராசிக்கு இடம் பெயரும் நிகழ்வு நடக்குது அடுத்தது மே மாசம் பாக்கிய காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவானின் பயிற்சி அவர் மிதுன ராசியில பதிமூணு மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு கூடவே மே மாசம் பதினெட்டாம் தேதி அசுர கிரகங்களில் போக காரகன் ராகு பகவான் மற்றும் ஞான காரகன் கேது பகவான் ஆகியோர்களின் பெயர்ச்சி இப்படி இந்த அதி முக்கியமான கிரகங்கள் உங்களை பாதுகாக்குதா பலன்களை அள்ளி கொடுத்து பரவசப்படுத்துதா பாதிக்குதா என்பதை பொறுத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நான் தர போறேங்க முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மே மாசங்கள்ல அதிமுக்கிய கிரகங்களின் நகர்வுகள் இருக்குன்னு இருக்கு சொல்லிட்டேன் அதனுடைய அடிப்படையில முதல் பாதியில சில ராசிகளும் அடுத்த பாதியில சில ராசிகளும் என்று நிறைய ராசிகள் நல்லா வாழ போற வருஷமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமையுங்க

நைன்டி நாம வாழ்ந்த வாழ்க்கை வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு பெருசா கமிட்மெண்ட் கிடையாது அடித்து நொறுக்கும் வகையில இந்த வருடம் தொடங்கி அடுத்த ஏழு வருஷம் எல்லாமே மாறுங்க பணத்தை தரும் குரு பகவானின் வீட்டுக்கு வேலை மற்றும் தொழிலை குறிக்கும் தொழில்காரகன் சனி பகவான் வராது கூடவே அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு பணக்காரகன்

உபயோக உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் தாங்க நாங்க புத்தக வடிவத்துல நாற்பது மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம் நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது வேலை செய்யற இடத்துல இருந்து வேலை வேலைக்கு போறது தொழில் செய்யறத விரிவுபடுத்துறது புதுசு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றது வீடு விட்டு வீடு ஊரு விட்டு ஊரு ஸ்டேட் விட்டு நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வருங்க கலியன் பூங்குன்றனார் எப்படி சொல்லிருக்காரு திரைக்கடல் ஓடியம் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி கேட்பேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி உத்தியோகஸ்தர்களா இருந்தாலும் சரி இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க எந்த நாட்டுக்கு போனாலும் சரிங்க உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும் ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல குறிப்பா அடுத்த ஏழு வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அதுல எந்த மாற்றமும் இல்ல சரி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க மேஷ ராசிய பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி பகவான் உள்ள வராருங்க அச்சோ ஏழரையா அப்ப அவ்வளவுதான் நினைக்காதீங்க நிறைய மேஷ ராசிக்காரர்கள் இப்பவே போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அதுவும் மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடியே யாரோ வீடியோவை போட்டு மக்களை பதட்டப்பட வச்சிட்டாங்க அதுல வச்சுட்டாங்க

செய்றீங்க அப்படின்னாக்க யோசிச்சு செய்யுங்க சுறுசுறுப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணுங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்காக உதவ உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் பக்கவா வேலை செய்யுங்க ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு சுறுசுறுப்பு கம்மியா இருக்கு அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்குங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க ஏன்னா திருச்செந்தூர் அப்படின்னாக்கா அருவடையில மிக முக்கியமான ஊரு முருகருக்கு உகந்த ஊரு செவ்வாய் கிரகத்துக்கு மிகவும் சிறந்த கடவுளாக ஈஸ்ட தெய்வமாக முருகரை சொல்லலாம்

நீங்க டிவோர்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இப்போ இப்போ அவர்களுடைய வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அந்யோன்யம் அதிகரிக்கும் முதல் ஆறு மாதங்கள் அதற்கான காலகட்டம் அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் இல்லனா குடும்பமே இல்லாம கம்முன்னு இருக்கணும் மற்றபடி வேலை வருமானம் தொழில் பணப்புழக்கம் அதிகமாவே இருக்குங்க இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி பண வரவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வருங்க நல்லா இருக்கும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும் கிட்டத்தட்ட தன்னுடைய முதல் பாதி வயதுல ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வரலன்னு நினைத்தவங்க எல்லாம் இப்போ சர்ன்னு பண பலத்தை உயர்த்தி கொள்ளும் ஒரு வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு கொடுக்குங்க இந்த வருஷம் சம்பாதிக்கும் சேர்க்கும் பணம் உங்களை ஏழரை முடியும் வரை பார்த்து கொள்ளும் அதனால நல்லா உழைச்சி சம்பாதிச்சுக்கோங்க எட்டாத கனியாக இருந்த பல விஷயங்கள் இப்போ கை கிட்ட கிடைக்கும் ஒரு சிலர் எங்க இருந்து நாங்க உழைக்காத உழைப்பு இல்ல ஆனால எங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்ல வாழ்க்கையில வளர்ச்சியே இல்ல அப்படின்னு நினைக்கிறது எனக்கு புரியுது கடந்த இருபத்தி வருடங்கள் உங்களுக்கு கிடைக்காதத இப்போ நீங்க பெற போறீங்க வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு ஊதிய உயர்வு அதாவது ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் புடிச்ச இடத்துக்கு நல்ல முன்னேற்றம் காணும் இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும் அவை அனைத்திலும் திறம்பட செய்து காட்டி விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியையும் பதிவு செய்வீங்க நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவு தாராளமா வரும் இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்கள் உயர் அதிகாரிகள் ஓனர் உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லாருமே உங்களை மதிப்பாங்க நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் நீங்க ஸ்ட்ராங்கான பொசிஷனை பெற்று உங்களுடைய வாழ்க்கைய தீர்மானிக்கும் சக்திய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுல எந்த மாற்றமும் இல்லங்க அந்த சக்தியை உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் தொழில் செய்பவர்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க நிறைய நேரம் பிசியாவே இருப்பீங்க ஏகப்பட்ட புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய நீங்க பிடிப்பீங்க மொத்தமா சொல்ல போனா உங்களுக்கே தெரியாத உங்களுடைய புத்திசாலி தனத்தை நீங்களே பார்க்க போறீங்க உங்களுடைய புத்திய வச்சு வேலையை செஞ்சு பணத்தை ஈட்டும் உன்னதமான காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்க போதுங்க ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரு அதனால பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டும் மகாலட்சுமி உங்கள் வீட்டிலையும் பணிபுரியும் இடத்திலையும் உங்கள் சட்ட பாக்கெட்லயுமே

இடம் உங்களுக்கு மனசுல குழப்பங்களை ஏற்படுத்தலாம் நல்லவன் யாரு கெட்டவன் யாரு எது நல்லது எது கெட்டதுனே தெரியாம நீங்களே உங்களை குழப்பிப்பீங்க தெரியாம இல்லீகலான விஷயங்களை தொட்டீங்க அப்படின்னாக்க நீங்க கெட்டீங்க அப்படின்னு அர்த்தம் அது தவறான முறையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம் தவறான நண்பர்களின் சகவாசமா இருக்கலாம் தவறான உறவா இருக்கலாம் வேண்டாங்க வேண்டவே வேண்டாம் அது உங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்கும் இது ஹண்ட்ரட் உறுதி அதே நேரம் வேலை செய்யும் இடத்துல தொழில் செய்யும் இடத்துல நமக்கு இருந்த எதிர்மறை

அதிக முக்கியமான கிரகங்களின் துணையால ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் யோகமும் கிடைக்கும் அது டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஒரு சிலர் பழைய வண்டிய மாத்திட்டு புதுசா வண்டி வாங்கலாம் இல்லனா பழைய வண்டிய பக்கவா சர்வீஸ் செஞ்சு புது வண்டி மாதிரி மாத்தி வச்சுக்கலாம் ஆக மொத்தம் உங்களுடைய வருமானத்தை கேட்ப வசதி கேட்ப லக்ஸரியா உங்களுடைய வாழ்க்கை முறைய மாத்தி அமைச்சிக்கிறதுக்கான வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருக்குங்க வீடே இல்ல அப்படின்னு உங்களுக்கு வீடு கிடைக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எப்படியாவது இந்த காலகட்ட

இன்னொரு நபரை தலையிட விடாதீங்க எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க பணம் கொடுக்கல் வாங்கல வச்சுக்கவே இந்த வருஷம் கிடையாது அடுத்த ஏழு வருஷத்துக்கும் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் ஒருவேளை நீங்க இருக்காது பணத்தை கடனா கொடுக்கறீங்க அப்படின்னாக்கா நெருப்புல போட்ட பணம் போல கொசுங்கி காணாம போயிடும் திரும்பி உங்க கைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் பணம் வாங்கும் உங்க வீட்டுக்கு எப்படி வந்தாங்களோ அதை நீங்க கலெக்ட் பண்றதுக்கு நீங்க உங்க வீட்டுக்கு நடையா நடக்கிற மாதிரி இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழரை காலகட்டத்தில் பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதை

செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமும் மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்குங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க வாழ வளமுடன் நன்றி வணக்கம்